Hari Om. NextGen Astro சேனலில் அனைவருக்கும் வணக்கத்துடன் ஆனி மாத பலன்கள். எதுக்காக இந்த ராசி பலன் பார்க்கணும்? இது எல்லாருக்கும் ஒரு கேள்வி. இந்த ராசி பலன் பார்க்கறதுனால என்ன நடக்க போகுது? ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க ராசி பலன்கள். சார் இதெல்லாம் பார்க்கலாமா வேணாமா சார்? எப்பயுமே நீங்கள் பலன்கள் பார்க்கறது வந்து உங்களுக்கு பிறந்த கால ஜாதகப்படி தான் பலன்கள் அமையும். இப்படி பார்க்கறதுக்கு பேர் கோச்சார பலன்கள்னு பேர். கோச்சார பலன்கள்னா என்ன அப்படின்னு கேட்டால் கோல் சாரம். இன்னைக்கு கிரகம் எப்படி இருக்குது? ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த போது ஒரு டிரான்சிட் இருந்திருக்கும், அதுதான் அவங்களுடைய ஜாதகமாக அமையும். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு குழந்தை பிறக்குது, அதுதான் அந்த குழந்தைக்கு ஜாதகம். லக்னம் மட்டும் டயத்தை பொறுத்து மாறும். இப்போ ஆனி மாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு காலையில் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பிறந்தால் மிதுன லக்னமாக பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி எப்பயுமே கெடக்கூடாது. ஒரு லக்னாதிபதி கெடுறதுன்னா அப்புறம் அந்த ஜாதகம் சரியில்லாமல் போயிடும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம சொல்ல போகிற ஜோசியம் ராசி பலன்கள் சுகர்நாடி முறையில். சுகர்நாடிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், சுகர்ம முனிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மகரிஷி நம்மளுடைய ராசி பலன்கள், கிரகசாரங்கள், திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் எழுதி வச்சிருக்கார். அந்த சுகர் பிரம்மரிஷி என்று சொல்லக்கூடிய சுகர் பிரம்மர்னு பேர். அந்த பிரம்மருடைய அனுகிரகத்துப்படி இந்த ராசி பலன்கள் சொல்லப்படுது. இப்போ நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏன் ஜாதகப்படி நிறைய பேர் சொல்கிறாங்க ஆனால் நடக்க மாட்டேங்குதுன்னு ஒரு கவலை இருக்கும். அதுக்கு தான் பிறந்த கால ஜாதகத்தை பார்க்கணும். பிறந்த கால ஜாதகம் என்பது என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் பிறக்கும் போது, இப்போ ஒரு உதாரணமாக ஒரு டேட்டா பர்த் வச்சுக்கோங்க, 22/7/1989, 88 ஏதோ ஒன்று, இந்த டேட்டில் ஒரு டைமில் பிறந்திருப்போம். அந்த ஜாதகப்படியான கணிப்புகளை நீங்கள் கரெக்டாக பார்க்கணும். என்ன தசாபுத்தி, என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, என்ன யோகத்தில் பிறந்திருக்காங்க, என்ன திதியில் பிறந்திருக்காங்க, என்ன கர்ணத்தில் பிறந்திருக்காங்க, இதைத்தான் பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 விதமான யோகமாக சொல்லுவாங்க. பஞ்சாங்கம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். கிழமை, என்ன கிழமையில் பிறந்தாங்க. கிழமையில் பிறக்கிறதெல்லாம் முக்கியமா சார்? கண்டிப்பாக முக்கியம். கிழமநாதன் கிடக்கூடாது. நீங்கள் எந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீங்களோ அந்த கிழமைநாதன் கிடக்கூடாது. சரி, கிழமைக்கு அப்புறம் என்ன? நட்சத்திரம் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் நட்சத்திரம். திதி, திதியும் தெரியும். யோகம் 27 நாம யோகங்கள் இருக்குது. என்னென்ன நாம யோகம்? விஸ்கம்பம், பிரீத்தி, இந்த மாதிரி நிறைய நாம யோகங்கள் இருக்குது. இந்த மாதிரி 27 நாம யோகங்கள் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு நாம யோகம். எப்படி நட்சத்திரம் அஸ்வினியில் ஆரம்பிக்குதோ அது மாதிரி நாம யோகங்கள் பூசத்தில் ஆரம்பிக்கும்.
அந்த பூசத்தில் ஆரம்பித்து திரும்ப புனர்பூசம் வரைக்கும் வரும். இந்த மாதிரி திதியும் ஒரு இடத்துல ஆரம்பிக்கும், கர்ணம் ஒரு இடத்துல ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பல இடங்களில் பார்க்கும்போது அதுதான் யோகம்னு சொல்லப்படுது. நிறைய பேர்ட்ட கேட்குறேன், என்ன யோகத்தில் பிறந்தீங்க நீங்கள்? சார் நாங்கள் வந்து ஒரு நல்ல யோகத்தில் பிறந்தோம் சார் அப்படிம்பாங்க. இதில் யோகத்தில் இன்னொரு யோகம் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? விபரீத ராஜயோகம் அப்படின்னு ஒரு யோகம். அந்த மாதிரி அந்த யோகங்கள் வேற. நம்ம பிறக்கும்போது ஒரு யோகம் இருக்கும், அந்த யோகத்தையும் பார்த்து பலன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கரணம்னு ஒன்று இருக்குது. திதியில் பாதி கரணம். திதினா தெரியும் உங்களுக்கு. அந்த திதியில் பாதி கரணம். கரணம் காரியத் பவா அப்படிம்பாங்க. நிறைய கோயில்களெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணும்போது என்ன போட்டிருப்பாங்கன்னா, இந்த கும்பாபிஷேகத்துலாம் பார்த்தீங்கன்னா கர்ணம் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. இந்த கர்ணத்தில் இந்த கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் 5 அங்கங்கள் என்று சொல்லக்கூடிய பஞ்சாங்கம் கண்டிப்பாக நமக்கு தெரியணும். இப்போ 12 ராசிகளுக்கான ராசி பலன்கள், ஆணி மாத ராசி பலன்களை இப்போ பார்ப்போம். துலா ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வீடு, உடல், மனம் அத்தனையும் சுத்தமாக வைத்துக் கொள்ளும் துலா ராசி நேயர்களே. துலா ராசிக்காரங்க வீடு எவ்வளோ நீட்டாக வச்சுருப்பாங்க தெரியுமா? ஒரு சின்ன அழுக்கு பார்க்க முடியாது. ஒரு சின்ன தப்ப வெப்ப சூழ்நிலையில் அவங்க ரொம்ப நல்லா வச்சுருப்பாங்க. ஸ்க்ரீனில் அழுக்கு பார்க்க முடியாது. ஒரு டிவி பின்னாடி இருக்கிற அழுக்கை பார்க்க முடியாது. ஒரு லைட்டு, டியூப் லைட்டில் இருக்கிற அழுக்கை தொடச்சிருவாங்க. நம்மளாம் ஃபேனில் இருக்கிற அழுக்கு இருக்கட்டும் பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லி வச்சுருப்போம். இந்த துளாராசிக்காரங்க clean and neat and clean அப்படிங்கிற வார்த்தைக்கு காரணமாக இருப்பாங்க. பெரும்பாலும் பூஜை அறைகளில் பூஜை படத்தில் நம்ம வந்து நல்லா புகை போட்டு சாம்பிராணி போட்டு விளக்க பற்ற வச்சுட்டு போயிடுவோம். ஆனால் இந்த துளாராசிக்காரங்க அதை எடுத்து அழகாக க்ளீன் பண்ணி க்ளீனாக வச்சுருப்பாங்க. அந்த தெய்வ தரிசனம் என்பது துளாராசிக்காரங்க வீட்டில் கண்டிப்பாக. சில வீட்டில் போனீங்கன்னா கோயில் மாதிரி இருக்கும். சில வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா கோயில் மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கே லட்சணமாக சாமி கும்பிட்டு போகலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தினமும் பிரசாதம் வைத்து வழிபடுவார்கள். இவர்கள் வெற்றி பெறுவதற்கு ஸ்படிகலிங்கம் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஸ்படிகலிங்கம் வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸ்படிகலிங்கம் காஞ்சி மகாபெரியவர் வைத்து பூஜை செய்தார். அதாவது உங்கள் வீட்டில் சூரியன் நீச்சமாக கூடிய ராசி, ஒரு ஜாதகத்தில் சூரியன் நீச்சமானால் வளர்ச்சி என்ற கிரகம் வேலை செய்யாது. துலா லக்னத்திற்கு துலா ராசிக்கு பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்சமாவது நல்லது. ஆனால் அவரே லாபாதிபதியாக இருப்பதனால், மூத்தவரை குறிக்கக்கூடிய கிரகமாக இருப்பதனால் அந்த ஸ்படிகலிங்கம் வைத்து பூஜை செய்தால் 100க்கு 100% குழந்தைகளின் படிப்பு மேன்மைக்கு வரும். நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஒரு ஸ்படிகலிங்கத்துக்கு பாலூத்தி அபிஷேகம் செய்யும் போது மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். அதே மாதிரி ஜலமூத்தி அபிஷேகம் செய்யும் போது உயிர் பயங்கள் போகும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்படிகலிங்க பூஜைக்கு அவ்வளோ மாதிரி காலையில் சிவபூஜை செஞ்சுட்டு தான்ப்பா எங்கள் தாத்தா வீட்டை விட்டு வெளியே வருவார் அப்படிலாம் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிவபூஜை செய்யாமல் பல்லில் பச்சை தண்ணி படாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் காரணம் என்னென்னா, வைராக்கியமாக இருந்ததனால் வெற்றிகள் அதிகமாக இருந்தது, மன அமைதி மிக சிறப்பாக கிடைத்தது, நினைத்த காரியம் ஜெயமாவதற்கு துளாராசிக்காரர்கள் ஸ்படிகலிங்க பூஜை செய்வது மிகச்சிறப்பை தரும். பயணங்களால் நன்மை ஏற்படும். ஆனி மாதத்தில் 11ஆம் அதிபதி என்று அழைக்கக்கூடிய சூரிய பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். லாபாதிபதி 9ஆம் இடத்தில் இருப்பதனால் தந்தையின் சொத்து வரும், தந்தை சம்பந்தப்பட்ட நல்ல அறிவுரைகள் கிடைக்கும், வியாபார முன்னேற்றம் ஏற்படும், தந்திரமாக செயல்படுவீர்கள். தந்திரம் பழகு என்று சொல்வார்கள். அது பழகுவதற்கு காரணம் என்னவென்றால், நீங்கள் குழியில் விழுகாமல் இருப்பதற்கு, மற்றவர்கள் உங்களை குழியில் வீழ்த்தாமல் இருப்பதற்கு தந்திரம் பழகிறது அவ்வளோ முக்கியம். தந்திரம் என்பது ஒரு மனிதன் டக்கு டக்கு டக்குன்னு பிரச்சனைகளை முடிக்கிறதுக்கு தந்திரம் தேவைப்படும். நம்ம யார்ட்டையாவது போய் விழுந்து மாட்டிக்கிட்டு அண்ணே இப்படி எனக்கு ஒரு சின்ன ஒரு தகவல் ஏற்பட்டது. அதாவது என்னன்னு கேட்டால், ஒரு கரண்ட் பில்லு வாங்கி தரேன், கரண்ட்டு இபி வாங்கி தரேன்னு சொல்லி கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டு கடைசியில் சொத்து அவன் பேரில் எழுதி வாங்கிட்டு போயிட்டான். அப்படிலாம் நடக்கும். அந்த மாதிரிலாம் நடக்குது. அப்புறம் திருப்பி கூப்பிட்டு சொன்னோம், கேட்டோம், அந்த மாதிரிலாம் நடந்தது. அவ மாதிரியா நம்மளை ஏமாற்றுபவர்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு துளாராசிக்காரர்களுக்கு ஸ்படிகலிங்க பூஜை மாபெரும் வெற்றியை தரும். உடன் பிறந்தவர்களுக்கு யாருக்காவது திருமணம் அமையாமல் இருந்தால் திருமணம் அமைவதற்கு வாய்ப்பு ஏற்படும். வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடப்பதற்கு இந்த ஆனி மாதத்தில் வாய்ப்பு இருக்கிறது.